அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இன்றைக்கி பார்க்க போகிற நிகழ்வு என்னென்னா, ஒரு வீரமிக்க காவல்துறை அதிகாரியோடைய கடைசி நிமிடங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அந்த வீரனின் பெயர் துக்காராம் ஓம்லே. இங்கே பல பேருக்கு அவரோட பேர் தெரிய வாய்ப்பு மிக மிக குறைவு. அவரை பற்றி கூடுதல் செய்தியை நாம் இந்த இதில் பார்க்கலாங்க. விவசாய நிலம், மலைகள் என இயற்கை வளங்களுக்கிடையே 250 வீடுகள் மட்டுமே கொண்ட ஒரு சிறிய கிராமம் கெடாம்பை கிராமங்க. இந்த கிராமம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இயற்கை எழில் பொங்கும் கிராமங்களில் இதுவும் ஒன்றுங்க. இது எங்கே இருக்குன்னா, மும்பையில் இருந்து 284 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க இந்த கிராமம். இந்த கிராமத்திற்குள் நுழையும் இடத்தில் ஒரு வளைவு இருக்குங்க. அதுதான் துக்காராம் ஓம்லேவின் புகைப்படம் ஒன்று. அந்த பேனர் வளைவு தியாகி துக்காராம் ஓம்லே அப்படி என்ற வாசகத்தோட அந்த பேனர் இருக்குங்க. யார் இந்த துக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேள்வி இருக்குங்க. அதை பற்றி நாம் இந்த இதில் பார்க்கலாங்க. துக்காராம் யார்? கெடாம்பி கிராமத்தில் உள்ள பள்ளியின் வகுப்பறைகள் அடிக்கடி கேட்கப்படும் கேள்வியில் இது ஒன்றுங்க. ஒரு முறை இந்த கேள்வி மாணவர்கள் மத்தியில் கேட்கப்பட்டது. இந்த கேள்விக்கு அதிகபட்சமாக அவர் ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்னு மட்டும்தான் விடை கிடைச்சது. அப்போது உரத்த குரலில் என் மாமா அஜ்மல் கசாப்பை பிடித்தவர் என்று சொன்னான் ஒரு சிறுவன். அவன் பெயர் சுவானந்த ஓம்லே. ஆம், அந்த சிறுவன் தான் இந்த பதிலை சொன்னது. அவன் துக்காராம் ஓம்லேவின் சொந்தக்கார பையன். ஆம், தீவிரவாதி அஜ்மல் கசாப்பை பிடிக்க உதவி செய்தவர் தான் துக்காராம் ஓம்லே. 2008ஆம் ஆண்டு மும்பையில் 10 இடங்களுக்கு மேல் தீவிரவாதிகளால் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டன. அந்த தாக்குதலில் மும்பை போலீஸ் மற்றும் இந்திய இராணுவத்தை சேர்ந்த 18 அதிகாரிகள் உயிரிழந்தனர். தாக்குதல் நடத்திய 10 தீவிரவாதிகளில் 9 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஒரு தீவிரவாதி மட்டுமே உயிரோடு பிடிக்கப்பட்டான். அவன்தான் அஜ்மல் கசாப். அந்த அஜ்மல் கசாப் பிடிப்பட்டதற்கு முக்கிய காரணம் உதவி துணை ஆய்வாளர் துக்காராமின் உயிர் தியாகம்தான். மும்பை தொடர் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்று இதுவரைக்கும் மொத்தம் 15 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. அன்று இரவு துக்காராம் அஜ்மல் கசாப்பை பிடிக்க முயற்சி செய்த போது நடந்த பரபரப்பான நிகழ்வுகளை சற்று திரும்பி பார்க்கலாம் வாங்க. நவம்பர் 26ஆம் தேதி 2008வது வருடம் நடுநிசி நேரம். கிர்காம் சௌபாத்தி கடற்கரை அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த காவலர்களுக்கு வாக்கி டாக்கி மூலம் துப்பாக்கி ஏந்திய 2 தீவிரவாதிகள் ஒரு ஸ்கோடா காரை கடத்தி கொண்டு நீங்கள் இருக்கும் திசை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அவரை உடனே மடக்கி பிடியுங்கள் அப்படின்னு ஒரு உத்தரவும் வருது. இந்த உத்தரவை கேட்டவுடன் உதவி துணை ஆய்வாளரான துக்காராம் ஒரு முடிவெடுத்தார். என்ன ஆனாலும் ஒரு பொதுமக்கள் உயிர் கூட இனி போய்விடக்கூடாது அது என்பதுதான் அது. இஸ்மாயில் மற்றும் அஜ்மல் கசாப் என்ற 2 தீவிரவாதிகளும் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் பொதுமக்கள் பலரையும் கொன்றுவிட்டு கார் ஒன்றை கடத்தி கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தனர்.
துக்காராம் அந்த ஸ்கோடா காரை பார்த்தவுடன் அவர்களை தடுப்பதற்காக சாலையின் நடுவே சென்றார். அவர் கையில் ஆயுதம் எதுவுமே கிடையாது. டிரைவர் இருக்கையில் இஸ்மாயிலும் பக்கத்து இருக்கையில் அஜ்மல் கசாப்பும் அமர்ந்திருந்தனர். துக்காராமை கண்டவுடன் AK-47 ரக துப்பாக்கியை கையில் எடுத்துக்கொண்டு காரிலிருந்து இறங்கினான் அப்துல் கசாப். அவனை மடக்கி பிடிக்க வந்த துக்காராமை சரமாரியாக சுட்டு தள்ளினான். அந்த குண்டுகள் அனைத்தும் வேறு யார் மீதும் பட்டுவிடக்கூடாது என்பது உறுதியாக இருந்தார் துக்காராம். அனைத்து குண்டுகளையும் வாங்கி கொண்டு வீரமரணம் அடைந்தார். இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில மணி நேரங்களில் இஸ்மாயில் சுட்டுக் கொல்லப்பட்டான். அஜ்மல் கசாப் கைது செய்யப்பட்டான். 4 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்ட பின் 2012ஆம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டான் அஜ்மல் கசாப். சிறு வயதில் சாயாத்ரி மலைக்கு செல்லும் சாலையில் மாம்பழம் விற்று கொண்டிருந்த துக்காராமிற்கு தேசப்பற்று அதிகமாம். மும்பை மின்சார விநியோகம் மற்றும் போக்குவரத்து துறையில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்தும் போலீஸ் வேலையைத்தான் வேண்டுமென்றே காத்திருந்து 1979ஆம் ஆண்டு மும்பை போலீஸில் கான்ஸ்டபிள் பணியில் சேர்ந்தாராம் துக்காராம். ஊருக்கு வரும்போதெல்லாம் தன் கிராமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உணவு, சாக்லேட் என பலவற்றையும் வாங்கி கொண்டு வருவாராம். காரணம், துக்காராமிற்கு குழந்தைகள் என்றால் அவ்வளவு பிரியமாம். துக்காராமின் மூத்த மகள் வைஷாலி. அப்பா தான் அஜ்மல் கசாப் பிடிபடுவதற்கு முக்கிய காரணம். எங்கள் கிராமத்திற்கு விடுமுறைக்கு வரும்போது அவரின் பையில் மிகச் சிறிய இடத்தில்தான் அவரது துணிகள் இருக்கும். மீதமிருக்கும் இடம் முழுவதும் எங்கள் கிராம குழந்தைகளுக்கு இனிப்பு வாங்கி கொண்டு வருவார். அப்பா எப்போது வேண்டுமானாலும் திரும்ப வருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. என் தங்கை மகன் கூட தாத்தா எப்போது திரும்பி வருவார் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி அளித்திருக்கிறார். துக்காராம் நினைவாக மார்பளவு சிலை ஒன்று அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்திலேயே வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் மிக உயரிய விருதான அசோக் சக்ரா விருதும் துக்காராமிற்கு வழங்கி கௌரவித்துள்ளது மத்திய அரசு. துக்காராம் தான் கெடாம்பி கிராமத்தின் முதல் போலீஸ் அதிகாரி. அவர் மறைவுக்கு பிறகு 10க்கும் மேற்பட்டோர் போலீஸ் வேலையை சேர்ந்து விட்டனர். எங்கள் கிராம இளைஞர்களுக்கு அவர்தான் முன்னோடி, அவர்தான் ஹீரோ என்று கடந்த ஆண்டு ஒரு செய்தி ஊடகத்திற்கு பேட்டி அளித்திருந்தார் கெடாம்பி கிராமத்தின் தலைவர் பிரகாஷ் ஓம்லே. கெடாம்பி கிராம இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்கள் ஒவ்வொருவருக்குமே உயிர் தியாகம் செய்து பல உயிர்களை காப்பாற்றிய துக்காராம் நிச்சயம் ஒரு ஹீரோ தான். நன்றி.